பயணிகளின் கவனத்திற்கு.
நெரிசலை கருத்தில் கொண்டு எர்ணாகுளம் பாட்னா இடையே இருபது முன்பதிவு இல்லாத பெட்டிகளுடன் வாராந்திர சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை வழியாக எர்ணாகுளம் பாட்னா இடையே வாராந்திர சிறப்பு ரயில்கள் இயங்கும். ரயில் எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஐந்து எர்ணாகுளம் பாட்னா வாராந்திர சிறப்பு ரயில் எர்ணாகுளத்திலிருந்து பதினாறு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நாலு முதல் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நாலு வரை வெள்ளிக்கிழமைகளில் இரவு பதினொரு மணிக்கு புறப்படும். திங்கட்கிழமைகளில் காலை மூன்று முப்பதுக்கு பாட்னாவை சென்றடையும். ரயில் எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஆறு பாட்னா எர்ணாகுளம் வாராந்திர சிறப்பு ரயில் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நாலு வரை திங்கட்கிழமைகளில் பாட்னாவில் இருந்து இரவு பதினொன்று நாற்பத்தைந்துக்கு புறப்பட்டு எர்ணாகுளத்தை வியாழக்கிழமை இரவு பத்து முப்பதுக்கு சென்றடையும். இந்த ரயிலில் ஸ்லீப்பர் வகுப்பு இரண்டு, பொது இரண்டாம் வகுப்பு இருபது மற்றும் லக்கேஜ் கம் பிரேக் வேன் இரண்டு ஆகியவை இருக்கும். ஆலுவா, திருச்சூர், பாலக்காடு, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர், கூடூர், நெல்லூர், ஓங்கோல், பாபட்லா, தெனாலி, விஜயவாடா, ஏலூரு, தாடே பள்ளிகுடம், ராஜமுந்திரி, சமல்கோட் துவதிவால், டூடிவா, பி விஜயநகரம், சிபுருபல்லே, ஸ்ரீகாகுளம் சாலை, பலாசா, சோம்பேட்டா, இச்சாபுரம், பிரம்மாபூர், பலுகான், குர்தா சாலை, புவனேஸ்வர், கட்டாக், ஜாஜ்பூர், கியோஞ்சர் சாலை, பத்ரக், பாலசோர், ஜலேஸ்வர், ஹிஜ்லி, மிட்னாபூர், பிஷ்ணுபூர், பாங்குரா, அத்ரா, அசன்சோல், ஜம்த்ரஞ்சன், மதுபூர், ஐசிதி, ஜாஜா, கியுல், மொகாமா, பக்தியார்பூர், பாட்னா சாஹிப் மற்றும் ராஜேந்திர நகர் டெர்மினஸ் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இவ்வாறு தென்னக ரயில்வே தெரிவித்துள்ளது.